வணக்கம், என் பேர் பாரதி. இப்போ நம்ம நொச்சிக்குப்பத்தில் இந்த மீன் பு புது மீன் மார்க்கெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய குடியிருப்பு வரைக்கும் கடற்கரையில் வந்து பனைமரங்களை நட்டியிருக்காங்க. பொதுவாக மரங்கள் நடுறது அப்படின்றத வந்து நம்ம வந்து அதில் எந்த விமர்சனமும் வைக்க முடியாது. மரங்கள்ன்றது நல்ல விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் கடற்கரையில் நடக்கூடிய மரங்கள் அப்படின்னும் போது கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணும். ஏன்னா இங்கே நொச்சிக்குப்பத்துலேருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து மீனவ கிராமங்கள் வந்து இருக்காங்க. இந்த பத்து மீனவ கிராமங்களோட முதன்மையான தொழில்ன்றது மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம். மரத்தை வந்து நடுறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒன்று, சாலைக்கு மேற்கு பக்கத்தில் உண்மையிலே நடணும்னு நினச்சா நடலாம், நல்லபடியாக பண்ண முடியும். எந்த வகையான மரங்களை நட்டால் உண்மையிலே கடற்கரைக்கு வந்து இந்த சூழலுக்கு உகந்ததாக இருக்குமோ அது போன்ற மரங்களை வந்து நட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் மாநகராட்சி வந்து இந்த மரம் நடுறன்ற பேரில் நிறைய புது புது யுக்தியெல்லாம் கொண்டு வந்துக்கினே இருக்காங்க. இப்போ நமக்கும் ஆகா ஓஹோ ஏதோ புது இதை கொண்டாடுறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏற்கனவே நம்ம க கலங்கரை விளக்கத்திலேருந்து உழைப்பாளர் சிலை வரைக்கும் சைதை துரைசாமி மேயராக இருந்த பீரியடில் இதே மாதிரி பண்ணாங்க. நான் ஏதாவது இது வரைக்கும் நட்டின மரங்கள்லாம் வந்து முறையே கிடையாது, ரொம்ப சிறப்பாக நாங்கள் நட போகிறோம், நாலுக்கு நாலு அப்படியே ஒரு சதுரமாக பள்ளத்தை நோண்டி வெளியில் ஒரு கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட ம மரங்களை எட்டுன்னு வந்து இங்கே நட்டினாங்க. ஒரு வருஷத்தில் பாருங்கள், இங்கெல்லாம் அப்படியே மஞ்சள் கலரில் பூத்து குலுங்க போகுது, அப்படியே சோலையில் நடமாட போகிறீங்க, இப்படியெல்லாம் படம் காட்டினாங்க. அப்போவும் நாங்கள் வந்து சொன்னோம், ஏங்க இது வந்து கடற்கரை, கடற்கரைக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, கடல் காற்றுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, இந்த சூழலுக்கு உகந்த மரங்களை வந்து நடுங்க, மக்களுக்கும் பயனாக இருக்கும், இந்த மண்ணுக்கும் பயனாக இருக்கும்னு கேட்கவே இல்லை. அந்த இப்போ போய் பார்த்தீங்கன்னா இப்போ கூட தெரியும் எல்லாம் என்ன ஆச்சுன்னு. ஒரு வருஷத்தில் பூத்து குலுங்க என்னங்க, அதெல்லாம் அப்படியே கட்டம் கட்டமாக கல் அந்த கட்டை மட்டும்தான் இருக்க தவிர மரம் இருந்த இடங்களே தானே. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எங்கே மீன்பிடி தொழில், மீன் வியாபாரத்துக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்றதுனால தமிழக அரசுக்கிட்ட நாங்கள் வந்து இந்த பகுதிகளை வந்து மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அனௌன்ஸ் பண்ண சொல்கிறோம். ஆனால் அதுக்கு மாறாக மாநகராட்சி வந்து இந்த பக்கத்தில் வந்து அழகுபடுத்தணும் என்ற பேரில் ஃபஸ்ட்டு நீலக்கொடி திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அதை மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தோடனே இந்த இடத்துல கண்டிப்பாக கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அதை தவிர மீதி எல்லாத்தையும் கொண்டு வராங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ நெருக்கமாகலாம் நட வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையிலே தேவைன்னா அந்த சாலை ஓரங்கள்லையோ இல்லைன்னா அந்த பக்கத்தில் வந்து நடத்தினீங்கன்னா உண்மையிலே நிழல் இருக்கணுன்றதுல நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. இது இந்த தொழிலுக்கு வந்து இந்த தொழிலோட தன்மையை பற்றி புரிஞ்சவங்களாக இருக்கணும் மாநகராட்சி, அது தெரியாது. ரெண்டாவது கடலரிப்பு, எப்பெல்லாம் கடலரிப்பு வரும், எப்பெல்லாம் வந்து க கடல் உள்ளே வரும் இப்படின்ற ஏதாவது அவங்கக்கிட்ட தரவு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. எங்களுக்கு ப கட்டு கட்டுமரம் படகுகளை வந்து தேவையான நேரங்களில் கடல் அரிப்பு வந்தால் பாதுகாப்பாக வேறு ஒரு இடத்துல இப்போ இப்போ போனீங்கன்னா கடல் மடை கட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ம க அந்த கடல் அரிப்பு வந்து கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்துக்கு மணல் மேடாக இருக்கும். படகுகளை கீழவும் இறக்க முடியாது, கடலுக்கு போயிட்டு வந்து க க கரையிலையும் ஏற்ற முடியாது. அப்போது கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும் இடம். அப்போ அந்த மாதிரியான நேரங்களில் அந்த ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம வந்து பயன்படுத்துவோம். இது காலங்காலமாக எங்கள் முன்னோர்கள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த தொழில் ரீதியாக பயன்படுத்துறதுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே சுற்றுலாவாக வரவங்களும் சரி, கடற்கரை ரசிக்க வரவங்களும் த வர்றதில் எந்த மாற்று கருத்தில் வரலாம், தாராளமாக பண்ணலாம். ஆனால் அதுக்கு மாறாக இந்த இடத்துல ஒரு மரம் வைக்கிறது மூலமாகவும், இல்லைன்னா இந்த மாதிரி பலகைகளை போட்டு மக்களை நடக்க விடுறது மூலமாகவும் ஒரு சுற்றுலாவை என்கரேஜ் பண்ணுறன்ற பேரில் ஒரு பாரம்பரிய தொழிலை வந்து ஓரம் கட்டுறதுக்கான ஒரு முயற்சியை தொடர்ந்து பண்ணின்னு இருக்காங்க. தொடர்ந்து நாங்கள் இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கோம். இது போன்ற திட்டங்களை இங்கே கொண்டாடாதீங்க, இது இந்த தொழிலுக்கு உகந்த இடம், இந்த தொழிலை வந்து அதிகமான மக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் இது இந்த தொழிலுக்காக பாதுகாக்கப்பட்ட இடமா பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பலகையெல்லாம் நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து இந்த நடைபாதை மாதிரி இங்கே பலகைகளை போட்டு அது மேலே நடக்க விடணும் அப்படின்ற ஒரு இதை வந்து நீங்கள் கடற்கரையில் கலங்கரை விளக்கத்துலேருந்து உழைப்பாளர் சாலை வரைக்கும் மக்கள் நடந்துக்கின்னு தான் இருக்காங்க. யாரும் நம்ம வந்து தப்பாக சொல்ல வரல. ஆனால் இயற்கையாக வந்துட்டு போகிற மக்களை வந்து லட்சக்கணக்கான பணத்தை வந்து இங்கே கொட்டி தேவையில்லாத ஒரு இடத்த வந்து அவங்க இது பண்ணின்னு இருக்காங்க. இது மீன்பிடி தொழிலுக்கும் எங்களோட வாழ்வாதாரத்துக்கும் மிக மோசமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். இப்போ இந்த இடத்துல காற்று வாங்க வரவங்களோ, இந்த இடத்துல நீங்கள் திட்டமிட்டு நடக்க விடுறவங்க வந்து நடந்தாங்கன்னு வைங்க, நடக்கிறவங்க சும்மா நடக்க, இது ஃபுல்லாக மீன் மார்க்கெட்டு. இங்கே நாங்கள் செய்கிறது மீன்பிடி தொழில். எங்கேயோ இருக்கிறவங்களை இட்டுன்னு வந்து நீங்கள் இங்கே நடக்க வைப்பீங்க. அவங்க வந்து இந்த இடத்துல மீன் வாசம் வருது, ஸ்மெல் வருதுன்னுவாங்க. இதை இதெல்லாம் எங்களுக்கு நல்ல கடற்கரைக்கு வரும், ஆனால் இங்கே ஸ்மெல்லாக இருக்குதுன்னு. ஏன் தொழில், ஏன் வீடு, நாங்கள் வாழ்கிற இடத்துல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து புகுத்துறது வந்து ரொம்ப தவறான முன்னுதாரணம். வண்டிகளை தூக்கி அந்த நீங்கள் எங்ககிட்ட அனுமதியை கேட்டுட்டு வாகனத்தை விட்டீங்க. வாகனத்தில் வந்துட்டு போகிறவங்க சும்மா போயிட்டா பரவாயில்லை, எங்களுக்கு இங்கே ஸ்மெல் வருது, ரோட்டில் அவங்க உக்காந்துக்கிறாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் உட்கார நாங்கள் உட்காராம நீங்களாக உட்கார முடியும்? எங்கே நீங்கள் வந்து வரவங்க வரலாம், தா போகிறவங்க போயின்னு இருக்கலாம். என்ன விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? இந்த தொழிலை வந்து விமர்சனம் பண்ணுறது யாருக்கும் அருகது கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்களை வந்து தவறாக விமர்சனம் பண்ணி தான் மிகப்பெரிய பிரச்சனைலாம் வந்தது. இதுக்கு தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்காங்க. இதை நாங்கள் வந்து க கண்டித்து தயவு செஞ்சு மா மாமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லியிருக்கோம், இது போன்ற திட்டங்களை இங்கே ஊக்குவிக்காதீங்க, இது இந்த தொழிலுக்கான இடம். மரங்களை சாலை ஓரத்தில் நீங்கள் நடுங்க, மரம் நடல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் சரியான மழைக்காலம், க கடல் காற்றுல தாக்கு பிடிக்குமா? அதாவது பனை மரங்கள் வர வளரும் கடற்கரையில் வந்து பனை மரங்களும் தென்னை மரங்களும் வளராதுன்னு சொல்ல, அதுக்கான அந்த இந்த கண்ணாக இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு வர அளவுக்காவது அதுக்கு பாதுகாப்பு இருக்கணும். இதெல்லாம் திறந்த வெளி, எந்த நேரடி காற்றுமே இதிலெல்லாம் தாக்கே பிடிக்காது. அதனால் நீங்கள் இதில் காப்பாற்றுறேன்ட்டு வேறு ஒரு விஷயத்தில் போட்டு அரசோட காசை வந்து வீணாக்கிறதும் மக்களோட வரி பணத்தை வந்து வீணடிக்கிற ஒரு வேலையாக தான் நம்ம பார்க்குறோமே தவிர உண்மையிலே இதோட பலன் வந்து அடுத்த வருஷம் வந்து நம்ம இதே இடத்த வந்து பார்த்தோம்னா இது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு தெரியும்.
ஆனா பொதுவாகவே வந்து கடற்கரை ஓரத்துல வந்து பனை மரங்கள், தென்னை மரங்கள்லாம் இருக்கிறது வந்து நல்ல இதுதான் தோழர்.
இல்லை, நல்ல விஷயம், அது வந்து நம்ம மறுக்கவே இல்லை. அது காலங்காலமாக அப்படியே இருந்திருக்கணும்.
Okay okay.
புதுசாக நாங்கள் கிரியேட் பண்ணுறோம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இதே லூப் சாலையில் இதுக்கு முன்னால் இந்த இடத்த துபாயாக நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்ட்டு இங்கே வந்து ஈச்ச மரங்க நட்டினாங்க. உங்களுக்கு தெரியுமா?
அப்படி ஏதாவது ஒரு மரத்தை இங்கே காட்ட முடியுமா? இங்கே இருந்தது ஒரு காலத்தில், இதுவும் மாநகராட்சி தான் நடந்துச்சு. நாங்கள் எல்லாத்துக்கும் சாட்சியாக மட்டும் இருக்கிறோம். ஆனால் அதுவும் மக்களோட வரி பணம் தான். அது மாதிரி வருவாங்க, படம் காட்டுவாங்க, அப்புறம் அது எங்கே போகணுன்னே தெரியாது. இதெல்லாம் தேவையில்லாத இந்த மாதிரி பண்ணாமல் உண்மையிலே இப்போ பார்க்குறோம். இது ந வெட்ட வெயில். இங்கே பார்த்தீங்கன்னா மீனவ மக்கள் வந்து இந்த உச்சி வெயிலில் இங்கே வலைகளை வந்து பழுது பார்க்கணும். வலைகளை அவங்களுக்கு ஒரு நிழல் தரதுக்கான ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒன்று ஷெல்டர் போட்டு கொடுக்க முடியும். அங்கே அதே லைட் ஹவுஸாண்ட போயிட்டு பாருங்க, காந்தி சிலையாண்ட போயிட்டு பாருங்கள், ஓய்வு எடுக்க இந்த பொழுதுபோக்கு வராங்க, சுற்றுலா, அவங்க நிழலாக உட்காரதுக்கு ஷெல்டர் வேணுமா? ஆனால் காலங்காலமாக இங்கே மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம் இந்த உச்சி வெயிலில் இருந்து எப்பவுமே அவன் பண்ணணும். வெயில் மழை எல்லாத்துலேயும் இருக்கணும். அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஏதாவது ஒரு நிழல் கூட காட்டணுன்ட்டு உங்களுக்கு சிந்தனை இருக்கா? இவ்வளோ பணத்தை இங்கே வீணாக்கி இருக்கிறீங்களா? அது போய் எங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை எல்லா திருவான்மியூருக்கு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா எல்லா மீனவர் கிராமத்துலேயும் வலைகள் பின்னும் கூட இருக்குது, வலைகள் பழுது பார்க்கும் கூட இருக்குது, மீனவர்கள் ஓய்வெடுக்கும் கூடன்னு ஒன்று இருக்குது. ஆனால் சென்னை சென்னை மட்டும் என்ன நான் கொம்பு முளைச்சி போச்சான்னு கேட்குறேன். சென்னையில் வாழ்கிறோம்லாம் மனுஷன் இல்லையா? நீங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் சென்னை மோசமாச்சு. இன்றைக்கி வந்து மீனவர்களை வந்து ஸ்லம்முன்னு ஸ்லம் ஏரியான்னு சொல்கிறாங்க. நீங்களாம் வர்றதுக்கு முன்னால் மீனவன் வாழ்ந்த இடம் பட்டணம். சென்னை பட்டணம்னா மீனவன் வாழ்ந்த இடம்னு பேர். நாங்கள் இருக்கும்போது பட்டணமாக இருந்துவிட்டு எங்களை வந்து டெவலப் பண்ண வந்துட்டு நாங்கள் ஸ்லம் ஆகிட்டோமான்னு எங்களுக்கு புரியல. என்ன புரிதல்னே எங்களுக்கு புரியல. அதனால் மாநகராட்சி இந்த மாதிரி போக்கெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு காலங்காலமாக பூர்வீகமாக அந்த வாழக்கூடிய மக்கள் அந்த தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கு பண்ணணும். இது போன்ற சும்மா கண் துடைப்புக்கான திட்டங்களை தயவு செஞ்சு மக்கள் வரி பணத்தை வீணாக்காதீங்கன்றதை எங்களோட கோரிக்கை.